அன்பின் தேவ பிள்ளைகளே, உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நல்ல காலை நேரத்திலே நான் வாழ்த்துகிறேன். காலைதோறும் எம் ஆண்டவருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு காலையிலே உங்களுக்கு அவருடைய புதிய கிருபை சொந்தமாகட்டும். அவருடைய புதிய கிருபையினாலே நீங்கள் வழிநடத்தப்படும்படியாக நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை நேரத்திலே நாங்கள் ஒரு வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம். சங்கீதம் முதலாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய இந்த வேதத்திலே இரவும் பகலுமாய் அந்த வார்த்தையை தியானித்து அந்த வேதத்திலே பிரியமாய் இருக்கிறவன் பாக்கியவான். எனவே நீங்களும் நானும் அவருடைய வேதத்தை தியானிக்கிறவர்களாய், இந்த வார்த்தைகளை வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி தியானித்து அதன்படி செய்கிறவர்களாய் இருப்போமேயானால் நாங்கள் பாக்கியவான்களாய் இருப்போம். பாக்கியவான்கள் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை கனி கொடுக்கிற வாழ்க்கையாக இருக்கும். அதுக்கு அடுத்து இருக்கிற வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் உங்களுக்கு புரியும். அப்படி பாக்கியமாய் இருக்கிற மனுஷன் கனி கொடுக்கிறவனாய் இருப்பான். கனி கொடுப்பவன் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையிலே கனிகளை காணக்கூடியதாய் இருக்கும். அவனுடைய வாழ்க்கையிலே அவன் செய்கிறதான எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய கனிகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாய் இருக்கும். அந்த மனுஷனிடத்திலே அன்பு, அந்த மனுஷனிடத்திலே தயவு, கர்த்தருடைய கிருபை எல்லாமே அவன் கனி கொடுக்கிற ஒரு மனுஷனாக அவன் இருப்பான். காரணம், அவன் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன். அவனுடைய வாயிலே, அவனுடைய இருதயத்தின் நிறைவிலே தேவனுடைய வார்த்தைகள் இருப்பதினாலே அவன் கனி கொடுக்கிறவனாயிருப்பான். அது மாத்திரம் அல்ல, கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் கனி கொடுப்பதோடு கூட அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வார்த்தை சொல்லுகிறது. அவன் கையிட்டு செய்கிற காரியங்கள் வாய்க்கும். அவன் பேசுகிற வார்த்தைகளிலே அந்த வல்லமை புறப்பட்டு சென்று அந்த காரியத்தை வாய்க்க பண்ணும். அது மாத்திரமல்ல, அவன் எல்லாவற்றிலும் செழித்திருப்பான், அவன் சுகமாயிருப்பான். அவனுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு சாட்சி உள்ள வாழ்க்கையாக இருக்கும். காரணம், அவன் இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன். அவனுடைய வாயிலே அவன் அதை பேசுகிற மனுஷனாக இருப்பதினாலே அவன் பாக்கியவான். அவன் வாழ்க்கை கனி கொடுக்கிறதா இருக்கும். அது மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையிலே அவன் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அவனுடைய வாழ்க்கையிலே தோல்வி இராது. அவனுடைய வாழ்க்கையிலே அவன் கையிட்டு செய்கிற எல்லாமே சாதகமாக அமையும். எனவே நீங்களும் நானும் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிறவர்களாய், அவருடைய வேதத்தை இரவும் பகலுமாய் தியானிக்கிறவர்களாய் இருப்போமேயானால் எங்கள் வாழ்க்கை கனி கொடுக்கிற வாழ்க்கையாக இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்வது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணி எங்கள் வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாங்கள் ஜெபம் செய்வோம்.
அன்பின் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை நேரத்திலே நீங்க கொடுத்த இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இரவும் பகலும் உம்முடைய வேதத்தை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளை பேசுகிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்க. அது மாத்திரம் அல்ல, அதிலே நாங்கள் வாழும் பொழுது எங்களுடைய வாழ்க்கை கனி கொடுக்கிறதாயும் நாங்கள் செய்கிற எல்லாமே அதை நீங்க வாய்க்க பண்ணுவீங்க என்று சொல்லியிருக்கிறீங்க. எனவே இன்றைய நாளிலும் கூட என்னுடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க வாய்க்க பண்ணுங்க. உம்முடைய வேதத்தை தியானிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். நீங்க நல்லா இருப்பீங்க. இன்றைய நாளிலும் கூட நீங்கள் செய்வது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார்.